அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாழ்வெளின் இது நான் முழக்கம் திரு. இன்றைக்கு ஒரு மழை நாள். பார்த்தீங்கன்னா எல்லாம் சேரும் சகதியுமாக கிடக்குது. பண்ணை வாழ்க்கை வந்து எப்பவும் நாங்கள் ஒரு சீராக அனுபவிச்சு கொண்டு மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. வேலை செய்யணும், வேலை செய்யாமல் செய்ய இயலாது. ஆனால் ந நகரத வாழ்க்கையை விட நல்லா இருக்கும். எங்களுக்கு மன அழுத்தம் குறைவாக இருக்கும். மிகவும் இன்றைக்கி என்னென்னு சொல்லி சொன்னால் ஒரு ஒரு பணக்காரனின் வறுமை சம்மந்தமாக உங்களோட பேச. இந்த கோழிகளையும் பாருங்கள், என்ன பார்த்துட்டு வெளியே வந்து நிற்கிறேன் பாருங்க, கதைக்கலாம். இது வந்து ஜெர்சி ஜாயிண்ட். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரௌன் ஒரு சாம்பல் கலர் கோழி இருக்குல்ல, அது ஜெர்சி ஜாயிண்ட்டுன்னு சொல்கிற ஒரு பெரிய ஆட்டுக்குட்டி அளவு வளரும். என்னென்னா நேற்று நண்பர் ஒரு ஆள் கூப்பிட்டவர் வீட்டை. அவர் என்னோட பல்கலைக்கழகத்தில் படித்தவர், ஒரு பெரிய பணக்காரன். அவ அவர் வீட்டை போகவே எனக்கு கொஞ்சம் கூசும். ஒரு வீடு வந்து ஒரு பத்து மில்லியன் பெறுமதியான வீடு இருக்கும். அப்போ அங்கே போனான். போயிட்டு அவர் சொன்னார், சாப்பிட போ மச்சான் வான்னு சொல்லி போனால் மிங் பான்னு சொல்லி ஒரு வியட்நாமிஸ் ரெஸ்டாரண்ட்டுக்கு கூட்டிகிட்டு போனார் உணவாகத்துக்கு. இப்போ நான் எல்லாம் எடுத்து சாப்பிட்டு கொண்டிருந்தேன். நல்லா இறைச்சி அது இது எல்லாம் அடிச்சுட்டு இருந்தேன். அவர் வந்து ஒரு சாப்பாடு ஒன்று எடுத்தார். எடுத்து ஒரு பூ மாதிரி இருந்துச்சு. என்னடாப்பா இதுன்னு கேட்டேன். அவர் சொன்னார், இது மாட்டு குடல் மச்சான், எனக்கு சாப்பிட இல்லாத ஒன்றும் சாப்பிட இல்லாது, மூன்று வெள்ளையும் சாப்பிட இல்லாது, உப்பு மா மற்றது சீனி இதுகள் ஒன்றுமே சாப்பிட இல்லாத மச்சான், ஏதோ எந்த மனசை பேக்காட்டுறதுக்காண்டி இறைச்சியை சாப்பிட்றேன்னு போட்டு இந்த இதை சாப்பிட்றேன் அண்டு போட்டு அவருக்கு இல்லாத வருத்தங்கள் இல்லை, சரியான வருத்தங்கள், ஊறிப்பட்ட வருத்தங்கள் அதுகளை சொன்னார். இப்படி சொல்லி போட்டு இப்போ நீ ஒரு குடிசையும் போடுற இல்லையடாப்பா. பின்ன நான் சொன்னேன், அந்த பழைய காணொளி ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டுலேருந்து நான் போட்டேன். நான் உனக்கு தெரியுமா, அந்த நம்மாழ்வார் மாதிரி வாழ வலிக்கிட்டு எனக்கு முன்ன மாதிரிலாம் பிரச்சனைகள் இருந்தது, அது போயிட்டுது, இப்படி இயற்கையாக வாழணும் அப்படி இப்படின்னு சொல்லி போட்டு இப்படி காய்ச்சி கொண்டிருக்கோம். ஒட்டியே காசை பற்றி தான் கதை. அடுத்த சந்தியில் பத்து சம் குறைவாக கேஸ் வைக்கிறான், அதுதான் கதை. நான் பின்ன இப்படியெல்லாம் கேட்டு போட்டு என்னென்ன இப்படி ஏன் மச்சான் நீ வாழ்கிறேன்னு கேட்டேன். ஏனெண்டா சாப்பிட இயலாது, என்னது ஒரு எண்சான் வயிற்றுக்கு தான் இவ்வளோ பாடுபடுறோம், ஆ அப்புறம் என்னது நீ வாழ்ந்து நானூறாயிரம் டாலர் அவர் ஓடுற கார், மற்ற மனுஷி ஓடுறது முந்நூறாயிரம் டாலர். நான் அவரை கேட்டு போட்டு தான் இதெல்லாம் சொல்கிறேன். நான் சொல்ல போகிறேன்னு சொன்னேன், ஓ மச்சான் சொல்லு, இப்படித்தான் பணக்காரர் தனக்கு தெரிஞ்சு அவரை சுற்றி இந்த பணக்காரரை சுற்றி பணக்காரனாக இருப்பினான். அந்த ரேடியஸ்லாம் நான் தங்களுடைய வாழ்க்கையை அமைச்சு கொள்ளினோம். ஃப்ரெண்ட்ஸ் அப்படி தான் இருப்பினான். அப்போ அவர்கிட்ட கேட்க அவர் சொன்னார், தனக்கு தெரிஞ்ச தண்ட நண்பர்களை வருமாம் ஒரு நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேற்பட்டாக்களை வெறும் குளிசை போடாதாக்கள் இல்லையா, எல்லாரும் குளிசான் போடினோம். அப்போ நான் சொன்னேன், அப்போ வாழ்க்கையை நாட்களை எண்ணிக்கொண்டிருக்கிறீங்க நீங்கள், வருஷங்களை இல்லை நாட்களை எண்ணிக்கொண்டிருக்கிறீங்கன்னு சொன்னோடனே அவருக்கு பயம் வந்துட்டு, அப்போ என்னடாப்பா செய்ய சொல்கிற, இப்போ உண்ட உடம்பை தா, நான் கா எந்த சொத்தை உனக்கு தாரன் பாருங்க என்ன மாதிரி சொல்கிறார். நான் சொன்னேன், மஜான் இந்த பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழணுமெண்டு பொதுவாக திருமணங்களில் வாழ்த்துவினோம், அது என்ன தெரியுமான்னு நான் கேட்டேன். அவர் சொன்னார், பதினாறு சொல்லணும்னா பதினாறு பிள்ளைகள்ண்டு. சொன்னேன், இல்லைடாப்பா அது அப்படி இல்லை, அது கல்வி, அறிவு, நல்ல தேக ஆரோக்கியம், ஆயுள், முயற்சி, துணிவு, இப்படி பதினாறு விஷயம் மச்சான்னு சொல்லணும். அப்படியான்னு சொல்லி கேட்டார். நான் சொன்னேன், யாருங்க இந்த மாதிரி விளையாட்டுகள் நடக்கணும் பட்ட பட்ட அண்டு சொல்லி சொன்னோன்னா அப்படியாண்டு கேட்டு போட்டு நான் அப்போ திரும்ப சொன்னேன். சொன்னோன்னா அவர் சொன்னார், அப்போ என்ன ஏறான்னு கேட்டார். நான் சொன்னேன், எனக்கு நடந்த கதையை சொன்னேன். இப்படி நம்மாழ்வார் மாதிரி இந்த நாலு விஷயம் இருக்குது, எந்த நேரம் வேலை செய்து இருக்கணும், பசிக்கும் போது தான் சாப்பிடணும், தண்ணி விடாக்கும் போது தான் குடிக்கணும், இந்த நம்மாழ்வார் பிரின்சிபல், நித்திரை வரும்போது தான் நித்திரை கொள்ளணும், மற்றபடியெல்லாம் வேலை செய்து இருக்கணும் என்று சொல்லி சொன்னோன்னே அப்படியா என்று சொல்லி போட்டு அது இனி அவருக்கு இது இனி கொஞ்சம் நாட்கடந்து போச்சு, இனி செய்ய இயலாது. அப்போ அவர் சொன்ன இந்த பிரச்சனையெல்லாம் வந்து நீ சித்த மருத்துவத்தில் தமிழ்நாட்டில் மாற்றலாம், அங்கே போ என்று சொல்லி சொன்னோன்னே வாரம் இல்லாமல் டிக்கெட் போட்டுட்டு தயாராக இருக்கிறார். அதான் மக்களே, பணக்காரனின் வறுமையான உடம்பு, அந்த உடம்புல இனி என்ன இருக்க போகுது? அப்போ என்னத்துக்கு காசு? ஆ இந்த நாங்கள் அனுபவிக்காமல் போகிறதுக்கு என்னத்துக்கு காசு மக்களே? அப்போ நான் வளமையாக சொல்கிற மாதிரி பணமும் நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் வந்து சேர்ந்து ஒரு பரலாக போய்கொண்டிருக்கணும். அல்லது பணம் இருந்து உடல் நலம் இல்லாட்டிக்கு என்ன பயன்? இவருக்கு ஸ்டீவ் ஜாப்னு சொல்லி உங்களுக்கு தெரியும் தானே, ஆப்பிள் ஆப்பிள் நிறுவனர், அவருக்கு என்ன நடந்தது? கடைசியாக மருத்துவர்கள் சொல்லும்போது அவர்கிட்ட பில்லியன் கணக்கில் அமெரிக்கன் டாலர் சொத்துக்கள் இருந்தும் அவருக்கு ஒன்றும் செய்யலாம் போயிட்டது. என்னென்னு சொல்லி சொன்னால் ஆஹ், அவருடைய ஆஹ், ஆயுளை வந்து பணம் கொடுத்து வாங்க முடியாது. ஆயுளை பணம் கொடுத்து வாங்க முடியாது. மரணப்படுக்கையில் இருக்கிற ஆட்களை வந்து நீங்கள் எப்போ ஒரு மாதத்தில் ஒருக்காவது இங்கே கனடாவில் இருக்கிற ஆட்கள் இந்த பிரின்சஸ் மார்க்கெட் ஹாஸ்பிட்டல் அப்படியான இடங்களுக்கு ஒருக்கா, டவுன் டவுனில் இருக்கிற சென்ட் மைக்கேல் ஹாஸ்பிட்டல் இதுகளுக்கெல்லாம் ஒருக்கா போய் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அவைண்ட முகங்களை பாருங்கள், அவைண்ட கதைகளை கேளுங்க. அப்போ தான் இந்த எங்களோட வாழ்க்கையில் புரியும். வாழ்தல் இனிது என்று நான் அடிக்கடி சொல்கிறது இதைத்தான். அன்பு தமிழர்களே, வாழ்தல் இனிது. நன்றி, வணக்கம்.